சுவாமி நாமா இல்லை என்றால் ஜீவனும் பிரம்மமும் ஒன்றுதான் என்கிறார் ஸ்ரீ ஆதிசங்கர பகவத் பாதாள் அதாவது நாமேதான் சுவாமி என்கிறார் நாம் தான் சுவாமி என்றுதான் இரண்யகசிபுவும் சொன்னான் அவனை சுவாமியே நரசிம்மமாக வந்து சம்ஹாரம் செய்யும்படி ஆயிற்று ஆச்சாரியாள் நாம்தான் சுவாமி என்று சொல்வது இரண்ய இரண்யகசிபு சொன்னது போலவா இல்லவே இல்லை நான் தான் சுவாமி என்று இரண்ய சொன்னபோது தன்னை தவிர வேறு சுவாமியே கிடையாது என்று அகங்காரத்தில் சொன்னான் பகவத் பாதாலோ சுவாமியை தவிர வேறு எதுவுமே கிடையாது என்பதால் நாமும் சுவாமிதான் என்கிறார் ஜீவன் தனக்கு உள்ள அகங்காரத்தை அடியோடு விட்டுவிட்டால் இவனே பிரம்மத்தில் கரைந்து பிரம்மமாகி விடுகிறான் என்கிறார் இப்பொழுது நாம் உதிரணி ஜலத்தைப் போல கொஞ்சம் சக்தியுடன் இருக்கிறோம் சுவாமி அகண்ட சக்தியுடன் சமுத்திரமாக இருக்கிறார் அந்த சமுத்திரத்திலிருந்து தான் இந்த உதிரணி ஜலம் வந்தது இந்த உதிரணி ஜலம் தான் தனி என்கிற அகங்காரத்தை கரைத்து சமுத்திரத்தில் கலந்து சமுத்திரமே ஆகிவிட வேண்டும் நாம் சுவாமியாக இல்லாவிட்டால் சுவாமி தவிர வேறான ஒன்றாக இருக்க வேண்டும் அவ்வாறுதில் பரமாத்மாவுக்கு வேறான வஸ்துக்கள் உண்டு என்றாகிவிடும் அதாவது பல வஸ்துக்களில் பரமாத்மாவும் ஒன்று என்றாகிவிடும் அவருடைய சம்பந்தமில்லாமல் அந்த பல வஸ்துக்கள் உண்டாகி இருக்கின்றன என்றாகும் இப்படி இருப்பின் அவர் பரமாத்மா சுவாமி என்பதே பொருந்தாதே எல்லாமாக ஆன ஒரே சக்தியாக இருக்கிற மட்டும்தானே அவர் சுவாமி எல்லாம் அவர் என்னும் போது நாம் மட்டும் வேறாக இருக்க முடியுமா எனவே சுவாமியே நாம் என்று வெளிப்பார்வைக்கு அகங்காரமாக பேசுகிற அத்வைத்திகள் சுவாமியின் மகிமையை குறைக்கவில்லை மாறாக ஜீவன் சுவாமி அல்ல இவன் அல்பன் அவன் மகா பெரிய வஸ்து இவன் வேறு அவர் வேறு என்று அடக்கமாக சொல்கிறவர்கள்தான் தாங்கள் அறியாமலேயே அவரை பல சாமான்களில் ஒன்றாக்கி அவருடைய மகிமையை குறைத்து விடுகிறார்கள் அவரே சகலவும் என்றால் நாமும் அவராகத்தான் இருந்தாக வேண்டும் சமுத்திரமாக இருக்கிற அவரேதான் ஆற்று ஜலம் குளத்து ஜலம் கிணற்று ஜலம் அண்டா ஜலம் செம்பு ஜலம் உதிரிணி ஜலம் போல தம் சக்தியை சிறு சிறு ரூபங்களாக செய்து கொண்டு பலவித ஜீவ ஜந்துக்களாக இருக்கிறார் இதில் மனிதனாகும்போது போது பாவ புண்ணியத்தை அனுபவிக்கவும் பாவ புண்ணியம் கடந்த நிலையில் தாமே ஆகிவிடவும் வழி செய்திருக்கிறார் மனிதனாகும் போது மனசு என்ற ஒன்றை கொடுத்து அதை பாவ புண்ணியங்களில் ஈடுபடுத்தி பலனை அனுபவிக்க செய்கிறார் மனசு ஆடிக்கொண்டே இருக்கிற நிலையில் உள்ள நாம் எடுத்தெடுப்பில் பாவ புண்ணியமற்ற நிலையை அடைந்து அவரே நாம் என்று உணர முடியாது ஆகவே அவரே நாம இருந்தாலும் அதை நாம் அனுபவிப்பதில் உணர்வதற்கு அவரது அருளை பிரார்த்திக்க வேண்டியவர்களாகவே இருக்கிறோம் அவர் மகாபெரிய சுவாமி நாம் அல்ப ஜீவன் அவர் மகா சமுத்திரம் நாம் உத்ரணி ஜலம் என்கிற எண்ணத்தோடு ஆரம்பத்தில் பக்தி பக்தியே செய்ய வேண்டியவர்களாக இருக்கிறோம் சுவாமி கொடுத்துள்ள மனசுதான் இப்போது நம்மை அவரிடம் இருந்து பேதப்படுத்துகிறது இந்த மனசை எடுத்த எடுப்பில் போ என்றால் போகாது ஆகவே இந்த நிலையில் இதே மனசால் அவர் ஒருத்தரை மட்டும் பற்றிக்கொள்ள வேண்டும் மனசை அவர் குரங்காக படைத்திருக்கிறார் அந்த குரங்கு இப்போது தேகத்தை கெட்டியாக பிடித்து ஆனால் சுவாமி இந்த தேகத்தை நசிப்பதாக அல்லவா வைத்திருக்கிறார் இந்த அழுகல் பழத்தை மனக்குரங்கு விட்டுவிட வேண்டும் அழுகாத படம் கிடைத்தால் அழுகல் பழத்தை குரங்கு போட்டுவிடும் அழுகாத மதுரமான பழம் பரமாத்மாதான் அதை மனத்தால் பிடித்துக்கொண்டு சரீர பிரக்ஞையை விட்டுவிட அபியாசிக்க வேண்டும் இதற்கு தான் பக்தி பூஜை சேத்ராடனம் எல்லாம் வைத்திருக்கிறது இவற்றில் மேலும் மேலும் பக்குவம் அடைந்து சரீர பிரக்ஞை அகங்காரம் அடியோடு போய்விட்டால் அவர் பரமாத்மா நாம் ஜீவாத்மா என்கிற பேதமே போய் அவரே நாமாக அத்வைத்தமாக ஆகிவிடுவோம் நான் வேறொன்னாதிருக்க என்று அருணகிரிநாதர் பாடிய அனுபவத்தை அடைவோம்